சாதாரணமா அம்மா சொல்ற பேச்சை கேட்காது, அடம் பிடிக்கும். இங்க நம்ம பக்கத்து வீட்டுல ஒரு குழந்தை இருக்கு, கத்தோ கத்துன்னு கத்தும். அந்த பொம்பளை வெளியில பால்கனி கூட்டு வந்துட்டு சந்திரனை பாரு, அந்தரனை பாரு, அவனை பாரு, அந்த குழந்தை சைக்கிள் எடுத்துட்டு போறத பாரு, நானும் உனக்கு ஒரு சைக்கிள் வாங்கி கொடுக்க போறேன், நீ அது மேல உட்கார போற, நீ ஓட்ட போற, பதினஞ்சுக்கு இருபது கிலோமீட்டர் ஸ்பீடுல ஓடுவ. அந்த சந்திரனுடைய காது இப்படி இருக்கு, கண் இப்படி இருக்கு, சந்திரன் தங்கத்தை கொடுப்பான், வெள்ளியை கொடுப்பான், சாக்லேட்டை கொடுப்பான், அதை கொடுப்பான், ஏதோ ஏமாத்துறான். அதை ஆன்னு வாயை திறக்கிறப்ப வாயில போட்டுருவா. அது கொஞ்சம் துப்பிட்டு கொஞ்சம் முழுங்கிடும். குழந்தையை ஏமாத்தி ஏமாத்தியே அந்த கிண்ணத்துல இருக்கிற சாதம் முழுமையா சாப்பாடு வச்சிருவா. அவ்வளவு திறமை அந்த பொம்பளைக்கு. அதே டெக்னிக்கு தான் நீங்க உங்க தலையை ஏமாத்தணும். நேரா எதை சொன்னாலும் தலை கேட்காது. நேரா நல்லதை சொல்ல போனீங்கன்னா அது அதிகமா கெட்டதை தான் பண்ண போகும். அதனால புத்திசாலித்தனமா தலையை ஏமாத்துற டெக்னிக்கை நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போறேன்.